விஜய் சாரை வந்து அனில்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திமுக வந்து இரநூறுவா ஓபிஎஸ்ன்றாங்க. இப்போ கூல் சுரேஷ் என்னன்னு சொல்கிறீங்க?
சப்ப பையன்.
கூல் சுரேஷுக்கு கூலுக்கு பதிலாக பூ போடுறீங்க. அவங்களாம் பொட்டி வாங்கிட்டாங்களா சொல்லுங்க? பொட்டி வாங்கிட்டாங்களா இல்லை நைட்டில் குடிக்கிறதுக்கு குட்டி வாங்கிட்டாங்களா இல்லை புட்டி வாங்கிட்டாங்களா?
இல்ல ஜெட்.
என் தம்பி தான் கேபிஒய் பாலா, என் தம்பி தான், நான் ஒத்துக்கிறேன். ஏன் நீங்க அந்த பிளாக் பாண்டின்ற அந்த தம்பி பண்ண விஷயங்களை ஏன் நீங்க வெளியில காட்டவே இல்லை சொல்லுங்க? நான் பண்ண அவன் அநியாயம், கேபிஒய் பாலா பண்ண அது நியாயமா? நான் பண்ண அநியாயம், விஜய் சார் பண்ண அது நியாயமா? குண்டா குள்ளமா ஒரு பையன் இருப்பான், அவன் பேர் பிளாக் பாண்டி. பிளாக் பாண்டின்னு ஒரு தம்பி இருக்கான், அவனும் நடிகர் தான். பாத்திருக்கீங்களா? அவன் எவ்வளவு உதவிகள் செய்திருக்கான் தெரியுமா? அது ஏன் இந்த சோசியல் மீடியால எல்லாம் வரல? ஏன் வரல சொல்லுங்க? என்ன வேணான்ட்டாங்க? ஏ வேணான்னாக்க நீங்க ஒரு ஒரு தம்பி நல்ல விஷயம் பண்றாங்கன்னா அது அவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி நீங்க உங்களோட ஆதரவை தெரிவிக்க வேண்டியதானுங்க. ஒருத்தன் ஜெயிச்சு வந்துட்டாங்க மட்டும் என் தம்பி ஜெயிச்சிட்டான், ஏன் என் வீட்டுல இருக்கவன் ஜெயிச்சிட்டான், நானே ஜெயிச்ச மாதிரி இருக்கு. இதுக்கு இதுக்கு வந்து ஒரு பிரஸ் மீட்டு, தியேட்டர்ல இருக்கவங்களுக்கு வேற ஃப்ரீ ஷோ, என்ன நியாயம் அது?
ஆட்டோக்காரன்.
என் தம்பி தான் கேபிஒய் பாலா, என் தம்பி தான், நான் ஒத்துக்கிறேன். ஏன் நீங்க அந்த பிளாக் பாண்டின்ற அந்த தம்பி பண்ண விஷயங்களை ஏன் நீங்க வெளியில காட்டவே இல்லை சொல்லுங்க? ஏங்க யாருங்க சொன்னது? நான் ஒரு ஒரு படத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குவேன், புரியுதுங்களா? பொறாமப்படுற ஆள் இந்த கூல் சுரேஷ் இல்ல. ஒரு ஒருத்தனையும் ஒரு ஒருத்தரையும் வாழ்கன்னு சொல்லி தான் இந்த கூல் சுரேஷோட பழக்கம், புரியுதுங்களா? இந்த இந்த கூல் சுரேஷ் கேபிஒய் பாலா மட்டும் இல்ல, அவனை மாதிரி நல்லது பண்ற எல்லா தம்பிகளுக்கும் நான் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு தான் இருப்பேன். ஆனால் ஆனால் அந்த பிளாக் பாண்டி மாதிரி தம்பிங்க பண்ற விஷயங்களுக்கு ஏன் நீங்க சப்போர்ட் பண்ணல? அதை விடுங்க. எங்க அது கூட லெஜண்ட் அவர்கள், லெஜண்ட் சரவணன் அவர்கள், அவர்களுடைய ரசிகர் மன்ற தலைவர் முத்துதுரை அவர்கள் இப்ப வரைக்கும் மக்கள் பணியில அவர் ஆட்டோ வாங்கி தராரு, அரிசி பருப்பு கொடுக்குறாரு, இது ஏழை எளிய மக்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டாரு, இப்படி எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காரு. அந்த முத்துதுரை என்கின்ற மாநில தலைவரை ஏன் நீங்க வெளியில காட்டல? ஏன்னா அவர் சினிமாக்காரர் இல்ல. சினிமாக்காரனாக்க ஜிங்குச்சா ஜிங்குச்சான்னு நீங்க ஜால்ரா போடுவீங்க இல்லையா? இவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு நற்பணிகள் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நீங்க செய்யறதே இல்ல. அதனால தான் நான் முடிவு பண்ணேன், எவ்வளவு நடிகர்களுக்கு எவ்வளவு நடிகர்களுக்கு எவ்வளவு தயாரிப்பாளர்களுக்கு இந்த கூல் சுரேஷ் சப்போர்ட் பண்ணிட்டே இருந்திருக்கேன். அதெல்லாம் பார்த்தா நன்றி விசுவாசமே இல்லை. அதுல இருந்து முடிவு பண்ணேன், ஒரு நல்ல மனிதருக்கு தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்ட் ஃபேனு.
நான் லெஜெண்ட் ஃபேனு.
தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு.
தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு.
நான் லெஜெண்ட் ஃபேனு.
தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு விஜய் சாரு ஒரு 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 பரப்புரையை ஆரம்பிக்கிறாரு, ஒரு மீட்டிங் போடுறாரு. ஏன் அது நல்ல விஷயம் தானே?
இல்லண்ணா,
ஏன் சனிக்கிழமைனா நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா?
சனி நேரம்
ஏன் சனிக்கிழமை அன்னைக்கு தான் ஒன்பது நவகிரகங்களை நீங்க சுத்தி வருவீங்க.
அன்னைக்கு தானே.
அது வந்து உங்களுக்கு தப்புன்னு தோணலையா? விஜய் சார் வந்து அன்னைக்கு அந்த மாநாடு நடத்துறதுதான் உங்களுக்கு வந்து பிரச்சனையா? சனிக்கிழமை அன்னைக்கு தான் பெருமாள் கோயிலுக்கு போவீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? விஜய் சார் மீட்டிங் நடத்துறதா உங்களுக்கு பிரச்சனையா?
ஆமா, காலேஜ்.
சனிக்கிழமை அன்னைக்கு தான் பெருமாள் கோயிலுக்கு போவீங்க, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? சொல்லுங்க, அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா? இப்போ சொல்றேன், தண்ணியில இருக்கும் மீன் நான் விஜய் சார் ஃபேனு.
நான் லெஜெண்ட்
தண்ணியில இருக்கும் மீன் நான் விஜய் சார் ஃபேனு. தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு. தண்ணியில இருக்கும் மீன் நான் லெஜண்டோட ஃபேனு.
சுரேஷ் ஃபேனு.
புரியுங்களா? அதனால தயவு செய்து விஜய் சாரோட அந்த மீட்டிங் நடக்கிறத தவறாக யாரும் பேசாதீங்க. ஒன்றும் இல்லை, நான் சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க. நீங்க வீடு கட்டும் போது முதல் வேலையா பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? நீ மண்ணை இங்க கொட்டாத சொல்லுவானா இல்லையா?
அப்புறம் ஒரு
செங்கல் இங்க கொட்டாத, கம்பி இங்க நட்டாதான்னு சொல்லுவானா இல்லையா? அப்ப இதுக்கும் திமுக அரசு தான் காரணமா? சொல்லுங்க சார், திமுக அரசு தான் காரணமா? நீங்க ஒரு புதுசா ஒரு கார் வாங்குறீங்க, கார் வாங்கினாக்கா எதிர் வீட்டுக்காரன் வந்து காரை இங்க நிறுத்தாதுன்னுவான். இதுக்கும் திமுக அரசு தான் காரணமா? அப்படி இல்லைங்க. இப்பவும் சொல்றேன், சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி ஆரம்பிச்ச உடனேயே மாநாடு நடக்கும் போதே அப்பவும் பல இடையூறுகள் வரதான் செய்யும். தடைகளை தாண்டி போயிட்டே இருப்பான் கூல் சுரேஷ். என்னமா? கண்டிப்பாக என் அண்ணனை கூப்பிடுவேங்க, என்னோட அண்ணனை கூப்பிடுவேன், லெஜண்ட் அவர்களை கூப்பிடுவேன், லெஜண்ட் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களை கூப்பிடுவேன், சிம்பிள் சாரோட ரசிகர்களை கூப்பிடுவேன், சந்தானத்தோட ரசிகர்களை கூப்பிடுவேன், தலையோட ரசிகர்களை கூப்பிடுவேன், எல்லாருமே தான் கூப்பிடுவேன். ஏன்னா சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தடம் பதிக்க போகுது. அது வந்து விஜய் சார் கூட கூட்டணியா, திமுக கூட கூட்டணியா, அதிமுகவோட கூட்டணியா, பாஜகவோட கூட்டணியா, பாமகவோட கூட்டணியா, நாம் தமிழர் கூட கூட்டணியா அப்படின்றத விரைவில் உங்களுக்கு தெரியும். தண்ணியில இருக்கும் மீன் நான் சிஎஸ்கே ஃபேனு.
நான் லெஜெண்டோட ஃபேனு.
தண்ணியில இருக்கும் மீன் நான் சிஎஸ்கே ஃபேனு.
சமீபத்துல திடீர்னு இவரை கையில தூக்குறதுனால எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா,
ஆமாங்க, நான் பொட்டி வாங்கிட்டேன், கட்ட பை வாங்கிட்டேன், அப்புறம் வேற என்ன வேணும்? அதுதான் நானும் கேட்கிறேன். சமீபத்துல தான் விஜய் சார் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் போனாங்க. அப்ப அவங்க எல்லாம் பொட்டி வாங்கிட்டாங்களா சொல்லுங்க? பொட்டி வாங்கிட்டாங்களா? இல்ல நைட்ல குடிக்கிறதுக்கு குட்டி வாங்கிட்டாங்களா? இல்ல புட்டி வாங்கிட்டாங்களா சொல்லுங்கப்பா.
இல்ல ஜெட்டி வாங்கி.
சொல்லுங்க. என்னப்பா அது? நான் பண்ண அவன் அநியாயம், kpybala பண்ண அது நியாயமா? நான் பண்ண அநியாயம், விஜய் சார் பண்ண அது நியாயமா? நான் பண்ண அநியாயம், ஆ திமுக பண்ண அது நியாயமா? சொல்லுங்க.
நான் போனதுல கிரீஸ் கிரீஸ்லாம் தடவுனாங்க.
பெருசா இல்லையா? ஆ இந்த தடவை என்ன தடவுறாங்கன்னு பார்ப்போம்பா.
இந்த இதுல எப்படி இருக்கும்?
வளவல்னு கோல்டு வின்னர்
என்ன ஆனால் ஒன்று, ப்ரெஸ் மீடியா பீப்புள் அவங்களுக்கு தான்ப்பா லக்கு, புரியுதுங்களா? என்னன்னாக்கா எல்லாரும் ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் மாதிரி அவங்க யார் யாரெல்லாம் அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறாங்களோ ப்ரெஸ் மீடியா பீப்புள் எல்லாரும் கேமரா எடுத்துன்னு போய் ஆ கெக்க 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 எனக்கு எனக்கு விஜய் மாமா தான் பிடிக்கும், என் வீட்டுக்கார பிடிக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு, புரியுதுங்களா?
கண்டென்ட் கிடைச்சிருக்கு.
இப்படி பல விஷயங்கள். அப்புறம் இன்னொரு பொண்ணு கூட சொன்னுச்சே, ஏங்க அவன் ஒரு ஆளே இல்லை அப்படின்னு.
படம் செம்மையா.
ஸோ இந்த மாதிரி யூடியூபர்ஸுக்கு தான் நல்ல வாழ்க்கை, புரியுதுங்களா? நானும் கூட கூடிய சீக்கிரத்தில் சினிமா தொழிலை விட்டுட்டு யூடியூப் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நான் இன்னமும் சொல்கிறேன், எனக்கு யூடியூப்லாம் இல்லை, சரியா?
அண்ணா அண்ணா சமீப அண்ணா
அது விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும்.
அண்ணா அண்ணா இப்போ இப்போ
அது தனி ப்ரெஸ் மீட் வச்சுப்போம்.
சூப்பர் ஸ்டாரே ஆவார், ஹீரோ சூப்பர் ஸ்டாரே ஆவார், சூப்பர் ஸ்டார்
அண்ணா
ஆ
அண்ணன்.
இப்போ விஜய் ஃபேன்ஸ் எல்லாமே அனில் அனில்னு கலாய்க்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
ஏங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருக்குங்க. விஜய் சாரை வந்து அனில்னு சொல்கிறாங்க, அதே மாதிரி திமுக வந்து இரநூறுவா ஓபிஎஸ்ன்றாங்க. இப்போ கூல் சுரேஷ் என்னன்னு சொல்கிறீங்க?
சப்ப பையன்.
கூல் சுரேஷுக்கு கூலுக்கு பதிலாக பூ போடுறீங்க. பூ எதில் போடுறீங்க? கமெண்ட்ல போடுறீங்க. அது வந்து நியாயமா சொல்லுங்க? அப்போ அனில சொன்னது குற்றம் அப்படின்னாக்க கூல் சுரேஷுக்கு கூலுக்கு பதிலாக பூ போட்டது அப்போ குற்றம் தான், புரியுதா?
அதை மட்டும் ஏத்து.
யாரும் குரல் கொடுக்கல.
ஆ திமுகவை இரநூறுவான்னு சொல்றீங்களே, அது இரநூறுவான்னு சொல்றது குற்றம்னா கூல் சுரேஷுக்கு கூ போடுறதுக்கு பதிலாக பூ போடுறீங்களா, அது அப்போ குற்றம் தான். கரெக்டா இல்லையா?
அப்ப அனில் அப்ப அனில்ன்றது குற்றம் இல்லையா?
ஏன் அது தெரியலங்க. அது நான் தான் சொன்னேனே, கூல் சுரேஷுக்கு கூக்கு பதிலாக பூ போட்டிங்கன்னா அது குற்றம்னா அதுவும் குற்றம் தான். சரியா? Thank you. மீன் காஞ்சி போச்சு.